தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் புதிய மாநாடு அறிவிக்கப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த மாநாடு விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் விஜய் ஆரம்பித்தார். கடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலாவது மாநாட்டை நடத்தினார். அதற்கு பின்பு பொறுப்பாளர்கள் நியமித்து வருகிறார். தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த மாநாடு விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொறுப்பாளர்கள் தற்பொழுது நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலை இலக்காக நோக்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். விரைவில் மற்ற பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் தேர்தலை கணக்கில் கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த மாநாடு அறிவிக்கப்பட உள்ளது. பூத் கமிட்டி மாநாடு அறிவிக்கப்பட உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள பூத் கமிட்டி உறுப்பினர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொள்வார்கள். பூத் கமிட்டி மாநாடு அறிவிக்கப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி மாநாடு கோவையில் நடைபெற உள்ளது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி மைதானம் தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது சுத்தம் செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த விஷயம் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி மாநாடு அறிவிக்கப்பட உள்ளது. அந்த பூத் கமிட்டி மாநாடு கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி மைதானத்தில் நடைபெற உள்ளது.